வணக்கம். என்னுடைய பெயர் பன்னீர்செல்வம், காஞ்சிபுரம். மதம் என்பது மனிதனை செம்மைப்படுத்துவதற்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த வகையிலே மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் ஒரு அமைப்பை சார்ந்து வாழ்ந்தால்தான் அவன் ஒரு முழுமை பெற்ற மனிதனாக வாழ முடியும். அதிகம் பேசுவதாக எண்ண வேண்டாம். கேட்க வேண்டுகின்ற எண்ணம் நிறைய இருந்தது. ஆனால் இங்கே ஒரு அமைப்புன்னு வந்துவிட்ட பிறகு ஒரு கேள்விதான் கேட்க வேண்டும் என்கின்ற பொழுது எனக்கு சற்று தாங்கலாக இருக்கிறது. இருந்தாலும் ஒன்றை மட்டும் நான் கேட்க விரும்புகிறேன். ஆறறிவு படைத்த மனிதன் தனக்கென்று ஒரு துணையை ஏற்படுத்தி அந்த துணையோடு இறுதி வரையிலே வாழ்ந்து முடிக்கின்ற வாழ்க்கைதான் செம்மையான வாழ்க்கை. ஐந்தறிவு படைத்த மிருகம் எப்படி வேண்டுமானாலும் வாழ்கிறது. ஆனால் ஆறறிவு படைத்த நாம் ஒருவனுக்கு ஒருத்தியோடு வாழ மறுப்பது ஏன்? இந்த கேள்வி என்னிடத்திலே முக்கியமாக இந்த பல திருமணங்களை ஆதரிக்கின்ற இந்த அமைப்பிலே கேட்க வேண்டுகின்ற எண்ணம், வேட்கை இன்று நிறைவேறியது.
சரி, ஓகே.
ஒன்று.
ஒரு ஆள் ஒரு கேள்விதான்.
அடுத்த கேள்விக்கே போறேன். இந்த கேள்வியிலே தான் இருக்குது.
ஆ ஆ சரி
அதிலேயும் திருமணம் ரெண்டு மூணுன்னு செய்துக்குன்னு தேவைப்பட்டா நான் அவளோட வாழ்வை இல்லைன்னா தலாக் கொடுப்பேன் அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம்? ஒரு பெண்ணினுடைய உரிமையை பறிப்பதாக அல்லவா இருக்கிறது என்கின்ற கேள்வி இங்கே வைத்து நீங்கள் கொடுத்த இந்த அறிவிப்பிலே இருக்கிறது, நபிகள் நாயகம் அவர்கள் பல திருமணங்கள் செய்தது ஏன்? இதுதான் நான் கேட்க வேண்டிய கேள்வியினுடைய ஒருங்கிணைப்பாக கொடுக்கப்பட்ட உங்கள் கேள்வி. இந்த கேள்வியை மட்டும் நான் கேட்டுவிட்டால் அது பொருத்தமாக அமையாது என்ற காரணத்தால் சில விளக்கங்களை சொல்லி நான் கேட்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டேன் என்று கூறி விரிவான விளக்கமான பதிலை தர வேண்டும் என்று கூறி, முஸ்லிம் மதத்தை நான் விரும்புவதற்கு ஒரு காரணம், பெண் என்பவள் அழகானவள், அவளை பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் ஒரு கவர்ச்சி வரும்.
சரி.
அந்த கவர்ச்சி வராமல் மூடி வைத்திருக்கிறீர்களே, அதை நான் பாராட்டுவேன். நான் எங்கு சென்றாலும் இந்த மாதிரி ஒரு குர்தா அந்த துணி போட்டிருக்கிற பெண்களை பார்த்தா சந்தோஷப்படுவேன். அடிக்கடி பக்கத்தில் சொல்வேன், நம்ம மதம் கூட இப்படி இருந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சு சந்தோஷப்படுவேன். அடுத்தது எல்லா புகழும் இறைவனுக்கே என்கின்ற வாசகம் என்னை கவர்ந்த வாசகங்கள் என்ற அளவிலே சொல்லி, பல திருமணங்கள் தேவையா? நமக்கு ஆறறிவு இருக்கிறதே, ஒருத்தியோடு வாழ்ந்தால் தானே இன்பமாக இருக்கும். வாழ்க்கை என்பது கவர்ச்சி என்பது சில காலம்தானே. ஆனால் துணையாக ஒருவரோடு ஒருத்தியாக வாழ்ந்தால் இறுதி வரை இன்பம் அடையலாமே. உடலுக்கு இன்பம் சில காலம், உள்ளத்துக்கு இன்பம் பலகாலம். அந்த பலகாலம், அதாவது திருமணமானதிலிருந்து ஒரு ஐம்பது ஆண்டுகள் தன்னோடு வாழ்கின்ற ஒருத்தியோடு வாழ்கின்ற ஒருவனுக்கு கிடைக்கின்ற இன்பம் பல தாரங்கள் படைத்தவனுக்கு கிடைப்பதில்லை என்பது என்னுடைய எண்ணம். அதற்கு சரியான ஒரு விளக்கத்தை நீங்கள் தர வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த இந்த அமைப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நமக.
நல்ல ஒரு அழகான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி ஐயா அவர்கள் மாத்திரம் இல்லாம உங்க எல்லார் உள்ளத்திலும் இது இருக்குது. இந்த கேள்வி இதை கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் அது ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லையா? அதனால இது ஒரு சந்தோஷப்படுறோம் இந்த கேள்விக்காக வேண்டி. இதுல வந்து பல கோணங்களில் இதை வந்து நம்ம ஆய்வு செய்யணும். ஆண்கள் வந்து ஒன்றுக்கு மேலே திருமணம் செய்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இது இஸ்லாம் சம்பந்தப்பட்டது கிடையாது. முதல்ல ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கிக்கணும். எல்லா மதத்திலும் உள்ள ஒரு பிரச்சனை இது. அது என்ன இஸ்லாத்தில் இருக்குது மற்றவங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு கோணத்தில் தான் இந்த கேள்வி ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது நான் ரெண்டாவது சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா எல்லா மதங்களுமே இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் நிலையில் இருக்கிறார்கள். மதமே வேணாம்னு சொல்றாங்களே அவங்களும் பதில் சொல்ற ஒரு நிலையில் இருக்கிறார்கள். எப்படின்னு கேட்டோம்னா, இப்ப கிறிஸ்தவ மார்க்கம் இருக்கிறாங்க. அந்த கிறிஸ்தவ மதத்தில் நீங்க பைபிள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அவங்க புனிதர்களாக கருதப்படுகிற எல்லாருமே பல மனைவியோடு வாழ்ந்திருக்கிறாங்க. தாவீது ராஜா எடுத்துக்கொண்டாலும், சாலமோனை எடுத்துக்கொண்டாலும், ஆபிரகாமை எடுத்துக்கொண்டாலும், இஸ்ரவேலை எடுத்துக்கொண்டாலும் அந்த பைபிளில் படிச்சு பார்த்தீங்கன்னா அவருக்கு பத்து மனைவி, அவருக்கு இருபது மனைவி, அவருக்கு பத்தாயிரம் மனைவி, ரெண்டாயிரம் மனைவி என்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதாவது புனிதர்கள்ட்ட, சாதாரண சராசரி மனிதன்கிட்ட இல்லை. இதையெல்லாம் செய்தவர்கள் தீர்க்க தரிசிகள் என்று மதிக்கப்படுறாங்க. அது வெறுக்கப்படலை. இப்படிலாம் செஞ்சாங்கன்னு யாரோ ஒருத்தன் செஞ்சுட்டு போனா அப்படி இல்லது. அதுல சொல்லப்படுறான் யாருன்னு கேட்டா ஆபிரகாம் பெரிய தீர்க்கதரிசி, சாலமோன் தாவீது ராஜாவுடைய வழியில தான் இயேசுநாதர் வர்றாரு. அந்த தாவீது ராஜாவுக்கு ஏராளமான மனைவிமார்கள் இருந்ததாக பைபிள் சொல்கிறது. பைபிள்ல நீங்க பழைய ஏற்பாடு முழுவதும் புரட்டி பார்த்தீர்களே ஆனால் அதில் சொல்லப்படுற தீர்க்க தரிசிகள்ல ஒரு மனைவியோடு தான் வாழ்ந்தார் என்று ஒருவர் கூட இல்லை, ஒருவர் கூட இல்லை. இது கிறிஸ்தவ மதத்திலே உள்ள ஒரு விஷயம்.
இந்து மதத்தில் எடுத்துக்கொண்டோமேயானால் இப்ப நம்ம பலதார மணம் செய்தவர்களை கடவுள் என்று நினைக்கிற அளவுக்கு தான் அங்கேயும் நம்ம வைத்திருக்கிறோம். இப்ப உதாரணமா முருகர் முருகன் தமிழ் கடவுள் என்று இந்து மக்கள் நம்புறாங்க. அந்த முருகன் அவர்களுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, வள்ளி என்று ஒரு மனைவி, தெய்வானை என்று ஒரு மனைவி. அவர் வந்து அது ஒரு கெட்ட செயலாக கருதி இருந்தால் அவரை வந்து தெய்வம்னு ஆக்கியிருக்க மாட்டாங்க. அப்படி செஞ்ச பிறகும் கூட அவர் வந்து ஒரு தெய்வமாக போற்றப்படுறாருன்னு சொன்னா, அப்ப அந்த மதம் இப்ப சமீப காலத்தில் அவங்கள்ட்ட சொல்வதில்லையே தவிர, அதுல பழைய அவங்களுடைய புராண இதிகாசங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதுல இதெல்லாம் இருக்கிறது. கிருஷ்ணர் இருக்கிறாரு, பாமா ருக்குமணின்னா பாமாண்டா யார், ருக்குமணி யாரு? பாமாண்டு ஒருத்தவங்க இருக்கும்போது ருக்குமணின்னு ஒருத்தவங்க இருக்காங்களா இல்லையா? அப்ப அப்படி அப்படி செஞ்சு இருக்கும் பொழுது அவர் எப்படி நம்ம கடவுளை மதிக்க முடியுது? அந்த செயலை வெறுத்தோமையானால் செய்யறவரை வெறுக்கணும். ஒரு செயலை நான் வெறுக்கிறோம், கொலையை வெறுத்தேன்னா கொலகாரனை வெறுக்கணும். நான் ஒரு செயலை வெறுக்கிறேன்னு வைங்களேன், அந்த செயலை செய்து விட்டால் அவரை நான் வெறுத்தால் நெசமா வெறுக்கிறேன்னு அர்த்தம். அவரை மதித்தால் வாயால் வெறுக்கிறோமே தவிர மனசால் வெறுக்கிறேன்னு அர்த்தம். அப்ப வந்து இப்ப கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அவங்களும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பலதார மனம் செய்தவர்களை எல்லாம் புண்ணியர்கள் புனிதர்கள் என்றுதான் அறிமுகப்படுத்துறாங்க. இந்து மதத்திலே தசரதருடைய ராமர் இருக்கார், அவருடைய தகப்பனார் தசரத மகாராஜாவுக்கு என்ன என்ன மாதிரி நீங்க எடுத்து பாருங்க, அது அவங்களும் பல மனைவியரோட வாழ்ந்ததாகத்தான் அவங்க ஒப்புக்கொண்ட புராணங்கள்ல இதிகாசங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அதுக்கு அவங்க அவங்களும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கேள்வி இது. கிறிஸ்தவர்களும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கேள்வி, இந்துக்களும் பதில் சொல்ல வேண்டிய கேள்வி. இதெல்லாம் கடவுள் கிடையாது கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களாச்சும் அப்படி இருக்கிறாங்களான்னு கேட்டா அவங்களுக்கு முடியாது. ஏன் முடியாதுன்னு கேட்டா, இந்த கடவுளே இல்லை மதமே இல்லைன்னு சொன்ன தலைவர்கள் எல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோடு வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். நான் அரசியலுக்காக சொல்லல, புரிந்து கொள்வதற்கு சொல்லுகிறேன். இப்ப முன்னாள் முதல்வர் கலைஞர் இருக்கிறார். அவர் நீண்ட நெடுங்காலமாக நாட்டில் முதல்வராக இருந்தவர்ல அவர் முக்கிய இடத்தில் இருக்கிறார். தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிற பெரிய அரசியல்வாதி அவர் தான். நீண்ட காலம் அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர்னா அவர் தான் சொல்ல முடியும். அந்த கலைஞர் வந்து இந்த இந்த நேரத்தில் கூட அவருக்கு ராஜாத்தி அம்மாளும் தயாள் அம்மாளும் இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப நாங்க பகுத்தறிவு, நாங்க மதத்துக்கு வெளியே இருக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்க இது வந்து எப்படி ரெண்டு பேரோட வாழ்வது தவறு என்று நினைத்தால் அதை செய்தவரை தலைவராக்கலாமா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? முதல்வராக்க முடியுமா? நீண்ட பல காலமாக ஒரு கட்சியின் தலைவராக ஏற்றுக்கொண்டால் அந்த செயல் உங்களில் யாரையும் பாதிக்கவில்லை.
அவர் வந்து இரு மனைவியோட வாழ்ந்த ஒரு விவரம் வந்து யாருக்காவது பாதிப்பா இருந்தால் அவ்வளவு பெரிய ஒரு சக்தி மிக்க ஒரு கட்சியின் தலைவராக இருக்க முடியுமா? அப்ப பல மதத்துக்காரங்களும் அவர் ஆதரிக்கிறாங்க. அப்ப எதனால் ஆதரிக்கிறாங்க? அந்த மேட்ரு ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு இருக்கு. அது போக இப்ப நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறவங்க ராம்விலாஸ் பாஸ்வான் இருக்காரு, மந்திரியா இருக்காரு. இப்ப அவருக்கு எத்தனை மனைவி? ஒரு மனைவியோட வாழ்றாரா? பல மனைவியோடு வாழ்கிறார். அவர் தேர்தலில் போட்டியிட முடியுது, ஜெயிக்க முடியுது, எம்பியா இருக்க முடியுது, மந்திரியா இருக்க முடிகிறது. அப்ப பல மனைவியோடு வாழ்ந்தும் கூட அவர் மீது ஒரு வழக்கு போட முடியுமா? அவரை தண்டிக்க முடியுமா? அப்ப எல்லாரும், அதான் மதத்தில் உள்ளவனும் செய்கிறான், மதம் வேணான்னு செய்யறார். அப்ப முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து இருந்தாரு, அவருக்கு எத்தனை மனைவி? இப்ப வந்து காங்கிரஸ் தலைவராக இருக்கார் திருநாவுக்கரசு, அவருக்கு எத்தனை? அப்ப அவர்கள்லாம் பல மனைவியோடு வாழ்றாங்களே. அப்ப வாழ்றது என்னன்னா அது தவறுண்டா என்ன செய்யணும்? அதை எல்லாரும் வெறுத்திருக்கணும். எல்லாரும் சேர்ந்து இப்படியான ஒருத்தரை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று காங்கிரஸ்காரங்களும் சொல்ல மாட்டாங்க, அதிமுக காரங்களும் காளிமுத்து செஞ்சதுனால சொல்ல மாட்டாங்க. அப்ப எல்லா கட்சியில உள்ளவர்களுமே இந்த மாதிரியான பல மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரியா? அப்ப மதத்துக்கு வெளியே உள்ளவங்களும் செய்யற ஒரு விஷயம். இஸ்லாத்திற்கு இஸ்லாத்துல ஏன் அனுமதி? ரெண்டாவது நான் சொல்லுவேன், அது இஸ்லாம் தான் இதை செய்ததுங்கிற மாதிரி வர்றதுனால அந்த புள்ளி விவரத்தை விளக்குறதுக்கு சொல்றேன். எல்லாத்தையும் இந்த தன்மை இருக்கிறது, இந்த நிலை எல்லாத்தையும் இருக்கிறது. இதெல்லாம் கல்யாணம் ஏற்றுக்கொள்ளுதுங்க. கல்யாணம் இல்லாம எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அன்அபிஷியலாக, சின்ன வீடாக, செட்டப்பாக எத்தனை வைத்துக் கொள்வதற்கு இந்த நாட்டில் அனுமதி இருக்கா இல்லையா? நம்ம வாழுகிற நாட்டில் ஒருத்தன் சட்டப்படி கல்யாணம் பண்ணுவது தப்புன்னு சட்டம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் ஒன்றை ஒன்றை வந்து மனைவின்னு சொல்லுவாங்க, இன்னொன்றை துணைவின்னு சொல்லிக்கிடுவாங்க. கல்யாணம் குற்றம்னு சொன்னா தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டா, முதல் தடவை கட்டின பொண்டாட்டிய மனைவின்னுக்கிறனு, ரெண்டாவது கட்டினது வந்து துணைவின்னுக்கிறாங்க. கல்யாணம் பண்ணல ஆனா துணைவி அப்படி சொல்லி கொண்டால் அப்படித்தான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க ரெண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள்லாம். இது போக அந்த துணைவின்னு சொல்லாம அங்க ஒரு அந்த ஊர்ல ஒண்ணு, இந்த ஊர்ல ஒண்ணு, இந்த ஊர்ல ஒண்ணுன்னு சொல்லி ஊருக்கு ஒரு வாழ்க்கை துணைவிய கள்ளத்தனமாக வைத்திருக்கிறார்களே, அது நம்ம நாட்டு சட்டத்தில் குற்றமா? கேஸ் போட இயலுமா? நம்ம நாட்டு சட்டம் என்ன சொல்லுது? விரும்பி இன்னொருத்தன் பொண்டாட்டியா இருந்தா மட்டும்தான் குற்றமாகுங்க. ஒரு பெண்ணு ஒருத்தனுக்கு மனைவியா இருக்கும் போது இன்னொருத்தனோட தொடர்பு வைத்தால் கேஸ் கொடுக்கலாம். கணவன் இருக்கும் பொழுது நீ எப்படி செய்யலான்னு. கணவன் இல்லாத ஒரு பெண்ணாக இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு பெண்களை தேர்ந்தெடுத்து ஒருத்தன் ஐம்பது பேரை சின்ன வீடா வைத்துக் கொண்டாலும் நம்ம நாட்டு சட்டப்படி குற்றம் இல்லை.
நம்ம நாட்டு சட்டப்படி மட்டும் இல்ல, உலகத்தில் எந்த நாட்டு சட்டப்படியும் குற்றமில்லை, முஸ்லீம் நாடுகளை தவிர. பொண்டாட்டிங்கிற மட்டும் தான் முஸ்லீம் நாட்டில் வச்சுக்கிற முடியும். பொண்டாட்டி அல்லாம விரும்பியவரோட உறவு கொள்வது சுதந்திரம். இந்த ஆம்பளைக்கு அந்த பொம்பளைய பிடிச்சிருக்கு, அவங்க இருப்பாங்க, அதே கேட்கிற. அப்படித்தான் உலகத்துல எல்லா நாடுகள்லையுமே சட்டம் இருக்கிறது. அப்ப இதுல என்ன விளங்குறோம்? ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது கேட்க நல்லா இருக்கிறது. அதிகமான பேர் அப்படித்தான் இருக்கவும் செய்யணும். அடிப்படை என்ன விளங்கணும்னா, அதிகமான பேரு இப்ப இருக்கிறவங்கள யாரு ரெண்டு பேரும் ரெண்டு பொண்டாட்டிக்கு கேட்டா யாருமே இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் ரெண்டு பேரை தேருவாங்க. அப்ப முஸ்லீம்ல எப்படிதான், இந்துக்கள்ல எப்படிதான், எல்லாத்துலயும் எப்படிதான், எல்லாமே ஒருவனுக்கு ஒருத்தின் தான் எல்லாரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மிக மிக அதிகமாக சின்ன நம்பர், ஒரு சதவீதமோ ஒரு ரெண்டு சதவீதம் பேரோ இப்படி இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த பலதார மனம்னு எல்லாரும் போய் செஞ்சுட்டு ஆளுக்கு நாலு பொண்டாட்டி கட்டிக்கலாம் இருக்கிறது இல்லை. ரெண்டு சதவீதம் பேரு எல்லா சமூகத்திலையும் மனைவி இருக்கும் பொழுது மனைவி அல்லாத தொடர்பு வைத்திருக்கிறார்களா இல்லையா? இதெல்லாம் நான் சொல்வதெல்லாம் டிக்ளேர் பண்ணிட்டு செய்யறான் பாருங்க, அதை சொல்றேன். இது இல்லாம ஒரு நாளைக்கு ஒருத்தர் விபச்சாரத்தை போவன் தனியா இருக்கிறான். பம்பாய்க்கு போனீங்கன்னா ரெட் லைட் ஏரியாண்டே இருக்கிறது, சிகப்பு விளக்கு ஏரியா. அங்க என்ன பொம்பளை எல்லாம் வாசல் நின்று கூப்பிடுவாங்க, வா வான்னு கூப்பிடுவாங்க. தொழிலுக்கு லைசன்ஸ், அவங்க லைசன்ஸ் வாங்கி வச்சிருப்பாங்க. அங்க போறது குற்றமே கிடையாது, வெளிப்படையா போகலாம், வெளிப்படையா கூப்பிடலாம். அப்ப அந்த மாதிரிலாம் செய்யறாங்களே, அங்க எல்லாம் போறவன்லாம் யாரு? பொண்டாட்டி இல்லாதவனா? இந்த சிவப்பு விளக்கு போறான்னு கல்யாணமே பண்ணான்னு இருபத்தஞ்சு வயசு பையலா போறான், இருபது வயசுக்காரனா போறான், எல்லாம் முப்பதுக்கு மேலதான் போகுது. அங்க ரெட் லைட்டுக்கு போய் பாத்தீங்கன்னு சொன்னா போறவன் பூரா யாருன்னு கேட்டீங்கன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது வயசுக்காரன் போறான். கண்டிப்பா பொண்டாட்டி இருக்கும். முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்காரன் வீட்டுல பொண்டாட்டி இருப்பான். அப்ப பொண்டாட்டி வீட்டுல வைத்துக் கொண்டு ரெட் லைட் ஏரியாவுக்கு போறான்னு அவன், அதெல்லாம் அந்த பெண்களுக்கு இழைக்கிற கொடுமை தானே. ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது இப்ப அடிபடுதே, அரசாங்கம் அனுமதிக்குது அதை. எப்ப விபச்சார விடுதியை கல்கத்தாவுல அனுமதிச்சு வச்சிருக்கிறாங்க, பம்பாயில் அனுமதிச்சு வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இந்தியாவில் உள்ள பெரிய ஸ்டார் ஹோட்டல் அனுமதி இருக்கு, சின்ன ஹோட்டல் அனுமதி கிடையாதுங்க. ஸ்டார் வாங்கிட்டான்னு வைங்க, அங்க போய் யாரோட யாரை கூட்டிட்டு போகலாம், யாரும் கே உள்ள நுழைய முடியாது. அப்ப ஸ்டார் ஹோட்டல்கள்ல அதுக்கு அனுமதி இருக்கிறது. அப்ப அரசாங்கமே என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உனக்கு மனைவின்னு ஒருத்தி இருந்தாலும் நீ ஜாலியா இருக்கிறதுக்கு இதுக்கு வந்துக்க, தப்பு இல்லை, நான் உன்னை அனுமதிப்பேன், உனக்கு சட்டத்தில் உனக்கு உரிமை இருக்குன்னு காட்டுறாங்களே. இப்ப பெண்கள் பாதிக்கப்படுவாங்களா பட மாட்டாங்களா? அதாவது மனைவி வைத்துக் கொண்டு சிவப்பு விளக்கு பகுதியில போயிட்டு வர்றானே, பதினெட்டு வயசுக்காரன் போனா கூட என்ன செய்யலாம், அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கான்னு நினைச்சுக்கலாம். ஒரு இருபது வயசுக்காரனா இருந்தா கூட அநேகமா கல்யாணம் லேட்டா இருக்கு போல இருக்குன்னு நினைச்சுக்கலாம். முப்பத்தஞ்சு வயசுக்காரனா கண்டிப்பா கல்யாணம் இருக்குமா இல்லையா? முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பது வயசுக்காரன் அவன் தானே ரெட் லைட்டுக்கு போறான். நாங்க ரெட் லைட்ல நின்று என்ன நடக்குன்னு பார்த்து வீடியோ எடுத்துட்டு வந்தோம். ரெட் லைட் ஏரியாவுக்கே போய் தனியா போகல, சில சகோதரரோட போய் அங்க என்ன மாதிரி ஆட்கள்லாம் வர்றாங்க போறாங்க பார்த்தா எல்லாமே வந்து முப்பதுக்கு மேலதான் வர்றாங்க. சின்ன வயசு பையனோட காணாம். அப்ப அதுல என்ன நமக்கு விளங்குது, அறிவு விளங்குதுன்னு கேட்டா, எல்லாம் பொண்டாட்டியோட இருக்கிறவன், எல்லாம் மனைவி வைத்திருக்கிறவன் தான் அங்க வருகிறான். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இது பெரிய ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் சரி அப்படின்னு சொல்லுவீர்களே, ஆனால் விபச்சாரத்தை குற்றம் என்று உலகத்தில் யாருக்கா அறிவிக்க முடியுமா? சொல்லணுமா இல்லையா? மனைவி அல்லாத ஒருத்தன் சேர்ந்தால் உள்ள பிடிச்சு போடுவேன், அவனுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது, ஆறு மாசம் ஜெயிலு, அஞ்சு வருஷம் ஜெயிலுன்னு ஏதாவது இருக்கணுமா இல்லையா? இல்ல. விபச்சாரம் செய்தால் தண்டனை இல்லை, சின்ன வீடு வைத்தால் தண்டனை இல்லை, ஒருத்திய மனைவி ஒருத்திய துணைவி என்று சொன்னால் தண்டனை இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொல்றது வந்து டோட்டல் உலகத்திலையும் ஃபெயிலியர், அகில உலகத்திலையும் தோல்வி. எதனால தோல்வின்னு கேட்டா, என்ன அடிப்படை வழங்கணும்னு கேட்டா, என்னதான் சொன்னாலும் ஆணுடைய தன்மைக்கு பெண்ணுடைய தன்மைக்கு வித்தியாச யதார்த்தத்தை வழங்கிக் கொள்ளணும். யதார்த்தம் என்ன? ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஒரு கணவன் வந்த பிறகு வேற நாடவே மாட்டான், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். ஆம்பளை என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் அல்ல, அது என் பேருக்கு ஒழுங்கா இருப்பான். ஆம்பளையில ஒரு சதவீதம் பேரு அழகான கிளி மாதிரி பொண்டாட்டியோட போயிட்டு இருக்கும் பொழுது குரங்கு மாதிரி ஒண்ணு எதுக்கு வந்தா கூட அதையும் பார்ப்பான். இவனுடைய தன்மை என்னன்னு கேட்டா, ஆண்கள்ல ஒரு சின்ன நம்பர்ல இருக்கான், எல்லாரும் இல்ல, உங்க புருஷனை எல்லாம் நினைச்சிடாதீங்க. ஆம்பளையில ஒரு சின்ன நம்பர் இருக்கிறார்கள், இந்த நம்பர் பொம்பளையில இருக்க மாட்டாங்க. என்ன இருக்கான்னு கேட்டா, மனைவின்னு ஒண்ணு அவ்வளவு அழகி பேரழகியா இருந்தாலும் இன்னொருத்தி மனைவியோட போய்கிட்டு இருக்கும் போதே ஒரு மாதிரி என்ன செய்வான், சேட்டை அடிப்பான். அது புரிஞ்சுக்கிறதா இருந்தா நான் கேட்கிறேன், சினிமா போட்ட சினிமா போடுறாங்கல்ல, சாதாரண சினிமான்னு ஒண்ணு இருக்குது. இது அல்லாம வந்து அடல்ட்ஸ் ஒன்லி சினிமா இருக்குது. அதாவது வயது வந்தவர்களுக்கு மட்டும் ஏ ஏ சர்டிபிகேட் போடுறது. ஏன்னு போட்டிருப்பான்ல, அடல்ட்ஸ் ஒன்லிக்கு தான் ஏ போடுவான். ஏ போட்டா என்ன, அதுல எல்லாம் ஆபாசமா இருக்கும், எல்லாம் சின்ன பிள்ளைங்களை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்து வயசு பதினஞ்சு வயசுக்காரன் உள்ள விட மாட்டாங்க, அடல்ட்ஸ் மட்டும் தான் போகணும். அப்ப அட அடல்ட்ஸ் ஒன்லி படம் எடுக்கிறான்ல, அந்த படங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல போற ஆம்பளை தான் போறான். அடல்ட்ஸ் ஒன்லி படத்துக்கு பொம்பளை யாரா போறாங்களா? தியேட்டர்கள்ல ஒரு குறிப்பிட்ட ஷோ வந்து அந்த மாதிரி பிளான் படம் போடுவான், முழு பிலிம்ங்கிறாங்கல்ல, அந்த ஒரு படத்தை தியேட்டர்கள்ல போடுகிறான். அந்த போடுகிற படத்துக்கு போய் யாரு அலமோதுறான்னு பாத்தீங்கன்னா, அந்த காட்சிக்கு வந்து பெண்களை போக மாட்டாங்க, ஆம்பளை தான் போறான். ஏன் போறான்? பொம்பளை இந்த மாதிரி விஷயத்தை விரும்ப மாட்டாங்க போய்கிட்டு. இவன் என்ன செய்யறான்டா, பொம்பளை அசிங்கமா காட்டுறாங்களா, இதை வந்து மனைவி மக்களோட வாழக்கூடிய ஒருத்தன் கள்ளத்தனமா போய் அதை பார்க்க போறான்.
இவனுடைய தன்மை விளங்குதா இப்ப? அதே மாதிரி ஆம்பளை அவுத்து போட்டு ஒரு படம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம், வாங்க பொம்பளை போவாங்களா? பொம்பளைய அவுத்து போட்டு ஒரு டான்ஸ் ஆடுறான்னு சொன்னா ஆம்பளை ஓடுறான். ஆம்பளை எந்த மாதிரி செஞ்சிருக்கோம்னு பொம்பளைக்கு கூப்பிட்டோம்னா எந்த பொம்பளையா பார்க்க போவாளா? அப்ப பெண்களுடைய தன்மை என்னன்னு கேட்டா இந்த இதெல்லாம் ஆபாசம். அது கணவனோடு தவிர மற்ற இடங்களில் ஆபாசமா பார்க்கறாங்க. கட்டிய கணவனோடு தவிர இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் வந்து அருவருக்கத்தக்கது என்பது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பெண்கள்கிட்ட இருக்கிறது. ஒன்னு ரெண்டு விதிவிலக்காகும். தொழில் பண்ற அந்த வேசித்தனமான ஆட்கள் இருப்பாங்க, பம்பாய் மாதிரி சேப்பு வழக்கில் இருக்கிறவங்க. அவங்களை தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா யாருமே அப்படி இல்லை. ஆம்பளை இப்படி இருக்க போய் தானங்க அந்த புழு பிலிம் போடுறான். சரி, ஒரு படத்துல வந்து நல்லா ஓடுவதற்காக வேண்டி பல அம்சங்களை வைப்பான். பல அம்சங்களை வைக்கிறான்ல, அந்த அம்சங்கள்ல வந்து நல்ல படத்துக்கு நான் சொல்றேன், நல்ல படமே கிடையாது. இந்த அடல்ட்ஸ் இல்லாத ஒரு சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த சினிமாவில் வந்து ஒரு டான்ஸ் கண்டிப்பா வச்சிருவான். ஒரு மாதிரியா நெருங்கி பழகிற மாதிரியான ஒரு டான்ஸ் வச்சிருப்பான். அந்த டான்ஸை பார்த்தீங்கன்னா பொம்பளைக்கு என்ன ட்ரெஸ், ஆம்பளைக்கு என்ன ட்ரெஸ்? அந்த டான்ஸ்ல ஆடுற ஆம்பளை நல்லா ஃபுல் ஹேண்ட் சட்டை போட்டிருப்பாரு, கோட்டு சூட்டு போட்டிருப்பாரு, பேண்ட் போட்டிருப்பாரு. அவர் மூஞ்சி மட்டும் தான் தெரியும் ஆம்பளைக்கு. பொம்பளைக்கு என்ன தெரியும்? தொப்புள் தெரியணும், முதுகு தெரியணும், தொடை தெரியணும். அது பயங்கரமான வேகத்தில் ஃபேனை ஃபேனை ராட்சச ஃபேனை போட்டு விட்டுருவாங்க. அப்படி ஆடையெல்லாம் மேலே தூக்கணும். அப்படி எடுப்பாங்க. ஃபேனை போட்டு என்ன செய்வாங்க, அந்த பெண்ணை காட்டும் போது மாத்திரம் இப்படி எல்லாம் போட்டா தான் இளவட்டங்கள் வருவாங்க. கணக்கு பண்ணி வச்சிருக்கான் பாருங்க, சினிமாக்காரன் விளங்கி வச்சிருக்கிறான். இளவட்டங்களுக்கு இது பிடிக்கும். இது பிடிக்கலாமா? ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்ற கலாச்சாரப்படி இது பிடிக்கலாமா? இந்த படத்தை அனுமதிக்கலாமா? இந்த படத்தை எடுக்கலாமா? எடுக்கிறான். அப்ப எல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் என்ன செய்யறோம்? ஒருவனுக்கு ஒருத்திங்கிற ஒரு செக்டர் இருந்தாலும் இதுக்கு மிஞ்சக்கூடிய ஒரு தன்மை ஆண்கள்கிட்ட இருக்கிறது. இதை ஃபர்ஸ்ட் வழங்கிக்கிறணும். அப்ப இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, என்னத்தை சட்டம் போட்டாலும் இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறான். தொண்ணூத்தி ஒன்பது பேர் கரெக்டா இருந்துடுறான். அந்த ஒத்தன் இருக்கிறான்ல, அவன் தான் அந்த ஒன்னு ரெண்டு மூணு அந்த மாதிரி செய்யறவனா இருக்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, இதுக்கு ஒரு இது ஒரு லிமிட் பண்ணி முறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் அவன் விபச்சாரத்திற்கு போய் கொண்டே இருப்பான். அப்படிங்கிறதுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீ மனைவி அல்லாத இன்னொருத்தி தேவை என்று உனக்கு வந்தால், அந்த நிலைமை ஏற்பட்டால் மனைவின்னு சொல்லி தான் செய்யணும். டிக்ளேர் பண்ணிட்டு செய். இந்த கள்ள வேலை பார்க்காத. நீ இன்னொருத்தி வேணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் வேணும்னு தேவைப்படாதுங்க. ஒரு மனைவியே இன்றைய நவீன உலகத்தில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நம்முடைய உணவு முறை, உழைப்பில்லாமல் உட்கார்ந்து கொண்டே செய்யக்கூடிய தன்மை, இதனால ஆண்களுடைய ஆண்மை எல்லாம் ரொம்ப குறைந்து விட்டது. ஒரு மனைவியோடைய சந்தோஷமா இருக்க முடியல நிறைய பேருக்கு. ஏன்? உடல் உழைப்பு இல்லை. உட்கார்ந்து டேபிள்ல உட்கார்ந்து ஏசியில் உட்கார்ந்து வேலை பார்த்தான்னு சொன்னா அவனுடைய அந்த உடல் ரீதியான ஒரு ஒரு பராக்கிரமம் இருக்குல்ல, அது குறைஞ்சு போயிடுது. அப்படிங்கும் போது இருக்கிற ஒரு மனைவிக்கே சந்தோஷப்படுத்த முடியாத நிலையில் தான் அதிகமான ஆண்கள் இருக்கிறார்கள். ஆனால் சில பேரு மனைவியோட இருப்பான். அந்த மனைவி என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, இன்னும் சொல்ல போனா இந்த வேலைக்காரிட்ட வந்து சில்மிசம் பண்ணுவாங்க. சில்மிசம் பண்ணி மாட்டிக்கிடுவாங்க. வேலைக்கு வீட்டு வர வேலைக்காரர்கிட்ட இவன்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா இருபது வயசுக்காரனா இருக்க மாட்டான், இருபத்தஞ்சு வயசுக்காரனா இருக்க மாட்டான். இவன்லாம் யாருன்னு கேட்டா ஐம்பதா இருப்பான். யாரு? வேலைக்காரிடத்துல சில்மிசன் பண்ணியவர் கைது. யாருடா பண்ணான்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டு ஓனர் பண்ணிருப்பான். அவனுக்கு எத்தனை வயசுடான்னு பாத்தீங்கன்னா ஐம்பது வயசு. அப்ப பொண்டாட்டி இருக்கிறான்னு அர்த்தம். இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த டாபிக் என்ன கொஞ்சம் கொஞ்சம் உடைச்சு கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அப்ப ஒரு குடும்ப தேவை, உடல் உறவு என்கிற ஒரு தேவை ஆணுக்கும் இருக்கு பெண்ணுக்கும் இருக்கு. ஆணுக்கு அது வேண்டும், பெண்ணுக்கும் வேண்டும். இதுல எவ்வளவு வேண்டும் அதுல வித்தியாசம் இருக்கிறது. இந்த சாப்பாடை எடுத்துக்கிறீங்களேன், ஒருத்தர் மூணு இட்லி சாப்பிடுவாரு, ஒருத்தர் பத்து இட்லி சாப்பிடுவார். அப்புறம் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பத்து இட்லி ஒரு ஆளுக்கு பத்தாது, ஒரு ஆளுக்கு மூணு இட்லி. ஒருத்தன் சட்டி சோறு சாப்பிடுவான், ஒருத்தன் ரெண்டு வாழைப்பழத்தோடு நிப்பாட்டிக்கிடுவான். அப்போ உணவு தேவை எப்படி வந்து ஆளாளுக்கு வேறுபடுகிறதோ அதே மாதிரி தான் இந்த உடல் தேவை இருக்குல்ல, அதுவும் வேறுபடும். ஒரு ஆம்பளைக்கு வந்து மாசத்துக்கு ஒரு தடவை உடல் கொண்டா போதும்னு நினைப்பான், ரெண்டு தடவை கொண்டா போதும்னு நினைப்பான். ஒருத்தன் வந்து டெய்லி எனக்கு அந்த ஒரு இன்பம் வேணும், அவனை திடகாத்திரமா இருந்தால், அப்படி இருக்கும் பொழுது அந்த மனைவியும் அதுக்கு உடன்பட்டவளாக இருந்தாலேயானால் பிரச்சனை இல்லை. இவனுக்கு தினசரி தேவைப்படுகிற நேரத்தில் அவளுக்கு வந்து அது வெறுக்கத்தக்கதாக இருந்தால், அல்ல சில காரணங்களை சொல்லி மறுத்தால், பிள்ளையெல்லாம் தோளுக்கு மேல வளர்ந்துருச்சு பேசாம போங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விடக்கூடியதாக இருந்தால் அவன்லாம் என்ன செய்வான்னா உரிமைய ஆரம்பிச்சிருவான். இதுதான் நடப்பு. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலை அவசியம் ஏற்படும் பொழுது நீ சின்ன வீடு வைக்காத, விபச்சாரம் பண்ணாத, உனக்கு அந்த ஒரு மனைவி போதலன்னு கன்ஃபார்மா தெரியுதா, எல்லாரும் செய்யற மாதிரி நீ செய்யாத, கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுது. இப்ப கல்யாணம் பண்ணி பொறுப்பை ஏற்றுக் கொள்ளும் பொழுது கண்டபடி போகாம லிமிட் ஆயிரும். நம்ம ஒரு பெண்ணிட்ட போய் சுகம் அனுபவிக்கிறோம், அதுக்கு எந்த ஒரு விலையும் இல்லை, எதையும் சுமக்க வேண்டியது இல்லைன்னா அவன் பாட்டு போயிட்டே இருக்கிறான். டேய் இன்னொரு பொண்ணை நாடுனா அவளும் பொண்டாட்டி, அவளுக்கு நீ செலவு கொடுக்கணும், அவ பெற்ற பிள்ளைய நீ சுமக்கணும், உன் பிள்ளையா வந்துடும், அவ ஆளா உன் சொத்துல அவளுக்கு பங்கு வந்துடும். இப்படி பயம் காட்டினா போக மாட்டேங்கிறாங்க, அம்மாடி வேணான்றாங்க. சும்மா ஒண்ணுமில்லை நீ பாட்டு போயிட்டு வான்னு சொன்னா போயிட்டு வந்துடும். அதாவது சின்ன வீடு வைத்துக் கொண்டாலோ விபச்சாரிட்டு போயிட்டு வந்தாலோ சுமக்கணுமா, அன்னைக்கு ஒரு நாளைக்கு போயிட்டு ஏதாவது காசு கொடுத்து வந்துட வேண்டியதுதான். மனைவின்னு கட்டிவிட்டால் நம்ம வருமானது கட்டுப்படி ஆகுமா, ரெண்டு பேருக்கு நம்ம கொடுக்க முடியுமா, ரெண்டு பேருடைய இதுக்கு தேவையை பூர்த்தி செய்ய முடியுமா நினைத்தானேயானால் பல பெண்களை நாடக்கூடியவர்கள் குறைந்துருவார்கள். கல்யாணங்கிற ஒரு கண்டிஷன் இல்ல. இஸ்லாம் என்ன சொல்லுது, ஒருத்தியோட தான் வாழ சொல்லுகிறது. அது இல்லாமல் உனக்கு சில ஆண்கள் வந்து அதிக ஆசை உள்ளவர்களாக இருப்பார்கள், பெண்கள் அதுக்கு உடன்படாமல் இருப்பார்கள். அது மாதிரி அவங்களுடைய இன்னும் சொல்ல போனா பெண்களுக்கு ஒரு குறுகிய கட்டத்தில் வந்து அவங்களுடைய அந்த உடல் சுகத்தை தேடக்கூடிய ஆசை குறைந்து விடும். இந்த மாதவிடாய் வருது பாருங்களேன், அது இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த ஹார்மோன்கள் கொஞ்சம் தாறுமாறா சுரக்கும். அது நிக்கிற பருவம் வந்துச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆம்பளைக்கு சாவுற வரைக்கும் இருக்கும். ஆம்பளை பொம்பளைக்கு நாற்பத்தெட்டு ஐம்பதுல எல்லாம் நெஞ்சிடும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறைஞ்சு போயிடும் உடல் ரீதியாகவே. இந்த ஹார்மோன்லாம் சுரந்து தூண்டுனா தானங்க அது தேவைப்படும். அது தூண்டலைன்னா தேவைப்படும், சும்மா இருந்திருப்பாங்க அவங்க. ஆம்பளைக்கு என்ன செய்யும், தொண்ணூத்தஞ்சு வயசு கிழவனா இருந்தாலும் அவனுக்கு வந்து அந்த அந்த நல்லா திரகாத்திரமா இருந்தால், எல்லாரும் இல்லை, அவன் இளமையில் நல்லா உழைச்சி திரகாத்திரமா இருந்தானே ஆனால் தேவைப்படும். அப்படிலாம் வரக்கூடிய நேரத்தில் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, விபச்சாரம் பண்ணிராத, சின்ன வீடு வைக்காத, நீ இன்னொருத்தி உனக்கு வேணும்னு நினைச்சியானால் அவளை மனைவின்னு ஆக்காம செய்யாத. ரெண்டுல எது நல்லது யோசிக்கணும். தவிர்க்க முடியல. உலகத்தில் எந்த நாட்டிலையுமே ஒரு மனைவியை தவிர இன்னொருத்திட்ட உறவு கொள்ளக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது. இந்தியாவில் கிடையாது, மேற்கத்திய நாடுகள் கிடையாது. ஒரு ஆம்பளை பொம்பளை விரும்பினால் அவங்க சந்தோஷமா இருக்கலாம், அது எந்த சட்டத்திலையும் குற்றம் கிடையாதுன்னு வச்சிருக்கிறாங்க. அப்ப ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது வந்து உலகம் பூரா அது தோத்து இருக்குது. நம்மளா பார்த்து கடைபிடிச்சிட்டு இருக்கோம் தொண்ணூத்தி ஒன்பது பேர். சட்டத்தின்படி என்ன செய்யல, அதை வந்து தடுக்க முடியல. அதுக்கு தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீங்கள் மனைவி அல்லாத ஒருத்தியை நாடுவதாக இருந்தால் அவளை மனைவின்னு ஊரரே டிக்ளேர் பண்ணும். உன் சொத்துல பங்கு கொடு, அவ பெறக்கூடிய பிள்ளைக்கு நீயும் பொறுப்பேற்றுக்க, உன் பிள்ளை தான் அது. அப்படி சொன்னா ஆஹா இவ்வளவு கஷ்டமான வேலையா, வேணாம் இவளோட நான் இருந்துக்கிறேன்ருவான். அப்ப இந்த கல்யாணம் பண்ணாமல் நீ செய்யாத என்று சொன்னால் பல பெண்களை நாடுவது குறையும். கல்யாணம் பண்ணாமலும் நீ செஞ்சுக்கலாம்னு சொன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆள்கிட்ட போவான். இரண்டில் எது நல்லது? தவிர்க்க இயலாது. அதனால இஸ்லாம் இன்னும் சொல்ல போனா லிமிட் வேற பண்ணுது. இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு வச்சிருந்தாங்க அந்த காலத்துல. அப்ப இஸ்லாம் என்ன பண்ணுது, அதிகம் அதிகமாக நான்கு வரைக்கும் திருமணம் செஞ்சுக்கலாம். எவனுக்கு பண்ண முடியும் நாலு வரைக்கும்? சரி, இப்ப முஸ்லீம்கள் இந்த இருக்கிறாங்க, ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிற ஆள்கள்லாம் கைது பார்ப்போம். முஸ்லீம்கள் பாருங்க, அல்லாவுக்கு பயந்து உண்மையா இருந்தா கைது பிரச்சனை இல்லை. ஒரு ஆள் கூட இல்லை, ஒரு ஆள் கூட இல்லை. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற தப்பா நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. பயப்படுறான். இரண்டாவது அம்மாடி இரண்டாவது கல்யாணமா, எப்படி நமக்கு ஏழும், எப்படி சுமக்க இயலும், எப்படி சம்பாதிக்க இயலும், அப்படி வேணான்றான். அந்த தத்துவார்த்த ரீதியா இஸ்லாம் அதை சொன்னாலும் இவ்வளவு கண்டிஷன் போடும் பொழுது ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியரை மணந்தது கம்மி, முஸ்லிம்கள் ரொம்ப குறைவு. நாடாளுமன்றத்திலேயே தாக்கல் பண்ணியிருக்கிறார்கள் புள்ளி விவரம். என்ன தாக்கல் பண்றாங்க? ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களோடு வாழ்பவர்கள் முஸ்லிம்களில் தான் குறைவு, பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இஸ்லாம் பெண்களின் உரிமையை பறிக்கிறதா அப்படின்னு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அதுல இந்த புள்ளி விவரமா டீட்டெயிலா கொடுத்திருக்கிறோம். ஐயாவுக்கு அந்த புஸ்தகம் கொடுப்பாங்க, இஸ்லாம் பெண்கள் உரிமையை பறிக்கிறதான்னு. இதுல ஏதாவது விடுபட்ட விளக்கம் இருக்குமே ஆனால் அந்த புஸ்தகத்துல இன்னும் கூடுதலான விளக்கம் இருக்குது.